ஏங்க ஏங்க நம்ம சிங்கிள் பசங்களோட சர்ச்சுக்கு இவங்க இவங்க தாங்க நம்ம சிங்கிள் பசங்களோட சர்ச்சு. பார்த்துக்கோங்க, என்ஜாய் பண்ணுங்க.
விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே ஏங்க என கூமாப்பட்டிக்கு அழைப்பு விடுத்து கூமாப்பட்டியை சமூக வலைதளங்களில் ட்ரெண்டாக்கிய Koomapatti Thangapandi பிரபலமாகி சமீப நாட்களாக தனியார் தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் பங்கேற்றிருக்கிறார். இந்த நிலையில்தான் நேற்று சென்னையில் படப்பிடிப்பை முடித்துவிட்டு தன் சொந்த ஊருக்கு ஆம்னி பேருந்தில் வந்திருக்கிறார். ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே கிருஷ்ணன் கோவில் வந்தபோது இயற்கை உபாதைக்காக பேருந்திலிருந்து இறங்க முற்பட்ட போது பேருந்து ஓட்டுநர் திடீரென பிரேக் அடித்ததால் பேருந்து கதவில் மோதி பேருந்திற்குள் விழுந்திருக்கிறார் Thangapandi. அப்போது இடது கை தோள்பட்டையில் எலும்பு முறிவு ஏற்பட்டது. இதனையடுத்து ஸ்ரீவில்லிபுத்தூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக தங்கபாண்டியன் அனுமதிக்கப்பட்டார். பேருந்தை ஓட்டி வந்த ஓட்டுநரிடம் தங்கபாண்டியன் வலி தாங்க முடியவில்லை என கூறியதற்கு உன்னை பார்த்தால் வடக்கன் போல இருப்பதாக கூறியதாகவும் தன்னிடம் மரியாதை குறைவாக பேசியதாகவும் தங்கபாண்டியன் தெரிவித்திருக்கிறார். மேலும் ஓட்டுநர் அலட்சிய போக்குடன் நடந்து கொண்டது குறித்து காவல் நிலையத்தில் தங்கபாண்டியன் புகார் அளித்த நிலையில் பேருந்து ஓட்டுநரிடம் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
ஆ
கொடுத்துருக்கீங்களா? என்ன என்ன நடந்தது?
என்னாச்சு?
அண்ணே, நான் சென்னை கோயம்புத்தூர்லேருந்து ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு வந்திருந்தேன். வரும்பொழுது ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்டாப் வந்துச்சு. ஸ்டாப் வரும்போது எல்லாம் பாத்ரூம் போகலான்னு இருந்தேன். பாத்ரூம் போய் இறங்க வந்து பிரேக் போட்டாங்க. பிரேக் போட்டதில் நான் முன்ன பாத்ரூம் போகிறது அங்கே முன்னத்துலேருந்து கேட்டில் விழுந்துட்டேன். கேட்டில் வரேன், திறங்கனே வலி வேதனை தாங்க முடியாம அழுது திறந்துக்கிட்டு இருக்கேன். தொ கேட்டை லாக் ஆயிடுச்சு, டோர் லாக் ஆயிடுச்சு. ஒன்றும் பண்ண முடியல. அழு வலி வேதனை தாங்க முடியாமல் வேதனை ரொம்ப கொடுமையாகி போச்சு. அந்த நேரம் கதவு தட்டுறேன், கதவு லாக் ஆயிடுச்சு. என்னால் முடியலை. திறந்து ரெண்டாவது கம்பியை கொண்டு அடித்து கேட்டை திறந்துட்டாங்க. ஆனால் டிரைவர்கிட்ட கேட்டேன், ஏன்னா இவ்வளோ வேகமாக பிரேக் போட்டேன் இப்படி இதாயிருச்சுன்னு கேட்டதுக்கு அவர் என்னன்னா படக்க நான் அவனை பார்க்குறதுக்கு வடக்க மாதிரி தெரியுது அப்படின்னு ஒரு மாதிரியா பேசிட்டாரு. எனக்கு அவர் கொடுத்த பேச்சு வார்த்தை தான் தப்பாக தெரிஞ்சுச்சு. நான் வலி வேதனை துடிச்சுக்கிட்டு இருக்கேன். அவர் என்னடானா பிரேக்கு உள்ளே வந்துட்டாங்க, பிரேக் போட்டேன் விழுந்துட்டாங்க, நான் என்ன செய்ய அப்புறம் அந்த டிரைவர் பேசுனதான் மனசு கஷ்டமாகி போச்சு.
கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்களா ஸ்டேஷனில்?
ஆ கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்.
என்னென்னு கொடுத்துருக்கீங்க?
எங்கேருந்து வந்தீங்க?
சரி சென்னை.
ஆ சென்னை கோயம்பேடுல வந்தேன்.
சென்னையிலேருந்து இங்கே வந்திருக்கீங்க.
இல்லை, என்ன கொடுத்துருக்கீங்க? புகாரில் என்ன கொடுத்துருக்கீங்க?
என்ன
கம்ப்ளைண்ட் என்ன கொடுத்துருக்கீங்க?
டிரைவர் வந்து.
சரி.
கொஞ்சம் கையை விட்டுருங்க. உங்களுக்கு எவ்வளோ சௌகரியமாக அதை விட்டுருங்க. நிமிர்ந்துருங்க. உங்களுக்கு எது சௌகரியம்?
Subscribe to Oneindia and never miss an update.